அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்மளோட புனித தலமான கோவிலாகட்டும், சர்ச், மசூதி எதுவாக இருந்தாலும் இந்த புனித தலத்துக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு பெருமை இருக்கு, அது எந்த இடத்துலையும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசிப்போம். ஆனால் சீக்கியர்களோட புனித தலமான பொற்கோவிலுக்குள்ள இரத்த ஆறே ஓடுச்சு. அதற்கு காரணம் என்ன? இந்திரா காந்தி அவர்கள் வளர்த்து விட்ட பிந்திரன் வாலேவை அவங்களே சுட்டு கொல்ல சொன்னாங்களே, அதற்கு காரணம் என்ன? அண்ட் இந்த ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷனுக்கு பின்னாடி இருக்கிற உலக நாடுகளோட சதி அச்சுறுத்தல் நம்ம இந்தியாவுக்கு என்னவா இருந்தது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த operation Blue Star அப்படின்றது எதுக்கு நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சீக்கியர்கள் எல்லாரும் தங்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும். அந்த நாட்டுக்கு பேரு காலிஸ்தான். ஸோ எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு, நாங்கள் இந்தியா கூடலாம் இல்லை, நாங்கள் சீக்கியர்கள் தனியாக ஒரு நாடு, எங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட அத்தனை பேரையும் நம்மளோட கவர்மெண்ட் அவங்கள ஒரு தீவிரவாதிகள்னு அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்தப்படுது. ஸோ அப்படிப்பட்ட காலிஸ்தான் தீவிரவாதிகள் பொற்கோவில், சீக்கியர்களோட புனித தலமான பொற்கோவிலுக்குள்ள வந்து தஞ்சம் அடைகிறாங்க. ஸோ அந்த பொற்கோவிலுக்குள்ள தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கிற தீவிரவாதிகளை அப்புறப்படுத்தணும். அது உயிரோட இருந்தாலும் சரி, செத்து போனாலும் சரி, அந்த இடத்துல இருந்து அந்த தீவிரவாதிகளை அப்புறப்படுத்துறதுக்காக நம்மளோட அன்றைய பிரதமரான இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த ஒரு பெரிய ஆப்ரேஷன் தான் Operation Blue Star அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1984 ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடந்துச்சு. ஸோ இந்த காலிஸ்தான் மொமெண்ட்டை கையில எடுக்கிறவர் யார் அப்படின்னா பிந்திரன் வாலே. இவர் யார் அப்படின்றத பார்ப்போம். பிந்திரன் வாலோட வளர்ச்சிக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஒரு பெரும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏனால் காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி. ஸோ அந்த தேசிய கட்சியால என்னைக்குமே வந்து பஞ்சாப்குள்ள போய் நிற்கவே முடியல. இன்னைக்கு எப்படி பிஜேபி வந்து இந்தியாவே ஆட்சி செய்தாலும் நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வர முடியலையோ, அதே மாதிரி காங்கிரஸால என்னைக்குமே பஞ்சாப்குள்ள நுழையவே முடியல. ஏன்னா பஞ்சாப்குள்ள எப்போதுமே அங்க ஒரு சீக்கிய தலைவர் இருப்பார், அவர் தான் எப்போதுமே வின் பண்ணிட்டு இருந்தார். காங்கிரஸால பஞ்சாப்குள்ள என்னைக்குமே நுழைய முடியல. அப்ப அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ நாமளும் வந்து ஒரு சீக்கிய தலைவரை நிறுத்துவோம், நம்ம சைட்ல இருந்து காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு சீக்கிய தலைவரை நிறுத்துவோம். அங்க நமக்கு ஆப்பனண்டா வந்து ஆல்ரெடி ஒரு சீக்கியர் இருக்காரு, நம்ம சைட்ல ஒரு சீக்கியரை நிறுத்தி அவரை வளர்த்து விட்டு அவர் மூலியமா காங்கிரஸ் வளர்ச்சி அடைஞ்சு பஞ்சாப்குள்ள நம்ம உள்ள போயிடணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு வளர்த்து விட்டவர் தான் பிந்திரன்வாலே. ஆரம்பத்துல பிந்திரன்வாலே அவர்கள் காங்கிரஸ் கூட இருந்து டிராவல் பண்ணாலும் ஒரு கட்டத்துக்கு மேல சீக்கிய மத குருவான பிந்திரன்வாலே அவர் வந்து தன்னை ஒரு அரசியல்வாதியாவோ வேற எந்த இடத்துலையும் தன்னை ப்ரொமோட் பண்ணல, தான் ஒரு சீக்கிய மத குரு அப்படின்றதான் அவரோட நிலைப்பாடு. ஸோ அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, நாங்க சீக்கியர்கள் எங்களுக்குன்னு ஒரு தனி மாநிலம், எங்களுக்கு ஒரு சுயாட்சி வேணும், நாங்க ஒரு தனி மாநில அந்தஸ்து பஞ்சாபுக்கு வேணும். இப்ப பக்கத்துல இருக்க ஒரு ஸ்டேட்டுக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்தியா நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன், என் முடிவு தான் இருக்கணும், நான் சொல்றதான் டெசிஷனா இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு தனி நாடு அந்தஸ்து கேட்கறாங்க. அப்படி ஒரு மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எங்களுக்கு தனி நாடு வேணும், நாங்க சீக்கியர்கள் எல்லாமே காலிஸ்தான் அப்படின்ற ஒரு தனி நாடு, நான் இந்தியா கூட சேர மாட்டேன், எனக்கு ஒரு தனி நாடு அந்தஸ்து வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த சீரியஸ்னஸ் அப்புறம் தான் இந்திரா காந்திக்கு புரியுது, நம்ம வளர்த்து விட்ட பிந்திரன்வாலே நமக்கு இப்படி அச்சுறுத்தலா மாறுறாரே அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவோட நட்பு நாடான ரஷ்யா கிட்ட இருந்து நமக்கு அவங்களோட உளவுத்துறையிலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. என்ன அப்படின்னா, இப்போ இங்கே வந்து சீக்கியர்கள் வந்து தனி நாடு கேட்குறாங்க இல்லையா, இப்படி நீங்கள் ஒரு தனி நாடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு மொமெண்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான், சைனா, அமெரிக்கா இவங்க 3 பேரும் இந்தியா எப்படா இந்த மாதிரி கூறுபடும், அப்போ நம்ம உள்ள இந்தியாவுக்குள்ள புகுந்துடலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு நிறைய வெப்பன்ஸ் கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் ரஷ்யா உளவுத்துறை நம்ம இந்தியா கிட்ட கொடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இதை நம்ம சும்மா விடக்கூடாது, இதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இது இந்தியாவோட இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் அமையும் அப்படின்றதுனால தான் இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாரை கையில் எடுக்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சது 1984 தான் வந்து இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்ததுன்னு. ஆனால் அதற்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே 1982ல இருந்தே அந்த பொற்கோவிலுக்குள்ள ஆயுதங்களை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அவர்கள் அண்ட் பிந்திரன்வாலே 2 பேத்துக்குள்ளேயும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. இந்திரா காந்தி சொல்றாங்க, உங்களுக்கு நாங்கள் தனி நாடெல்லாம் அந்தஸ்து தர முடியாது, இந்தியா விட்டு போனீங்க அப்படின்னா அது 2 பேருக்குமே ஆபத்து அப்படின்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. ஆனால் அவர் அதுக்கு ஒத்துக்க மாற்றாரு. எங்களுக்கு ஒரு தனி மாநில அந்தஸ்து வேணும், நாங்கள் ஒரு தனி நாடு தான் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பேச்சுவார்த்தை தோல்வி அடைகிறனால அடுத்த கட்டமாக இவங்களை வந்து தீவிரவாதிகள், யாரெல்லாம் வந்து காலிஸ்தான் எனக்கு ஒரு தனி நாடு வேணும் சீக்கியனுக்கு அப்படின்னு கேட்குறீங்களோ நீங்கள் ஒரு தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்படுது. ஸோ நம்மளோட கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னா, ஓகே நம்ம எப்படியாவது உள்ள இருக்கவங்களை அப்புறப்படுத்தணும், ஃபர்ஸ்ட் வந்து சேதம் எதுவும் பெருசாக வேண்டாம், உள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம், அவங்கள அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சுதான் ஜூன் 1ஆம் தேதி பார்த்தோம்னா நம்மளோட இந்தியன் மிலிட்ரி உள்ள போறாங்க. பட் போகும்போது நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களை தான் நிறைய பேர் உள்ள எடுத்துட்டு போறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஸோ உள்ள இருக்கிறவங்க சீக்கிய தீவிரவாதிகள், சீக்கிய ராணுவத்தை கூட்டிட்டு போனோம் அப்படின்னா எங்க அந்த ஒரு இனப்பற்று வந்துருமோ அப்படின்றதுக்காக நம்மளோட மெட்ராஸ் ரெஜிம் உள்ள எடுத்துட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் பயங்கர ஷாக். என்ன அப்படின்னா, இங்க நம்மளோட ராணுவம் எதிர்பார்த்ததை விட அவங்க உள்ள அவ்வளோ ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்க, நம்ம நினைச்சதை விட அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது நம்மளோட கமாண்டர் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட இந்திரா காந்தி சொல்றாங்க, இதுக்கு மேல நம்ம எடுக்க போறது ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் தான், என்ன ஆனாலும் பரவாயில்ல, புனித தளத்துக்குள்ள போய் நம்ம இறங்கி அந்த தீவிரவாதிகளை விரட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கமெண்ட் பாஸ் பண்றாங்க. ஜூன் 7ஆம் தேதி நம்மளோட ராணுவம் அங்க பயங்கரமா இறங்குது. என்ன ஆனாலும் பொற்கோவிலுக்குள்ள என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அங்க இருக்கிற தீவிரவாதிகளை கொல்லணும் அப்படின்றது தான் போறாங்க. ஃபர்ஸ்ட் அங்க இருக்க ஹையர் ஆஃபீஷியல் இருக்கிற அத்தனை பேர்கிட்டும் சொல்றாங்க, ஸோ இங்க இருக்கிறதுல நீங்க ஹிந்துஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், சீக்கியர்கள் இப்படின்னு எல்லாருமே இருக்கீங்க. அண்ட் சீக்கியர்கள் உள்ள வர விருப்பம் இருந்தால் உள்ள வாங்க, ஏன்னா பொற்கோயிலுக்குள்ள போய் நம்ம தாக்குதல் நடத்த போறோம், அது உங்க இறையாண்மை எங்கேயாவது பாதிக்கும்னா நீங்க வர வேண்டாம். ஏன்னா இங்க வந்து ஒரு சீக்கியனா நீங்க பாக்குறத விட அவன் இந்தியாவை பிரிச்சு ஒரு தனி நாடு, காலிஸ்தான் ஒரு தனி நாடு கேட்கறான், அது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலா நாளைக்கு அமையும். நம்மளை சுத்தி இருக்கிற உலக நாடுகள் எப்பவுமே இந்தியா எப்ப பிரியும், நம்ம உள்ள போகலாம், நம்மளை காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற வீரர்கள் வாங்க அப்படின்றாங்க. ஸோ சீக்கியர்களும் நாங்களும் வரோம், நான் ஒரு சீக்கியன் அப்படின்றத விட நான் ஒரு இந்தியன்ற உணர்வோட வரேன் அப்படின்னு நிறைய சீக்கிய ராணுவ வீரர்களும் நம்ம கூட வராங்க. பயங்கரமான போர் நடக்குது. அண்ட் ஸோ இதுல காலிஸ்தான் தீவிரவாதிகள் 558 பேர் கொல்லப்படுறாங்க, 1500க்கு மேல் பார்த்தோம் அப்படின்னா காயப்படுறாங்க. அண்ட் நம்மளோட ராணுவத்துல பார்த்தோம் அப்படின்னா 88ல இருந்து 100 பேருக்குள்ள இறந்திருக்காங்க.
அப்படின்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த ஒரு போர் முடியுது. ரத்த ஆறே அந்த பொற்கோவிலுக்குள்ளே ஓடுது. ஸோ இதனால் சீக்கியர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. எங்களோட புனித தலத்தை போய் இந்த அளவுக்கு நீங்கள் கெடுத்துட்டீங்களே அப்படின்ற ஒரு கோபம் இந்திரா காந்தி மேலேயும் சரி, அந்த உள்ள ப்ளூ ஸ்டார்ன்ற ஆப்ரேஷன் நடத்துகிற அத்தனை அஃபிஷியல்ஸ் மேலேயும் சீக்கியர்கள் கோபமாக இருக்காங்க. ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்திரா காந்தியை 2 சீக்கியர்கள், அதாவது இந்திரா காந்தியோட காவலர்களே அவங்கள சுட்டு கொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த Operation Blue Star அப்படின்றது இன்றைக்கும் ஒரு ஆறாத காயமாக நிறைய பேர் மனசில் இருக்குது. ஆனால் அன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா நாலா பக்கம் சைனாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், எப்படா இந்தியா இப்படி கூறுபடும், நாம உள்ளே போகலாம், உள்ளே நுழைஞ்சு இந்தியாவை என்ன பண்ணலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக இவங்க எடுத்த ஒரு முடிவை தான் அது. ஸோ ஒரு புனித தலமா இல்லை நம்ம நாட்டோட பாதுகாப்பா அப்படின்னு வரும்போது அன்னைக்கு கவர்மெண்ட் வேறு என்ன டெசிஷன் எடுத்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த Operation Blue Star பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.